Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி 400. ஏவிப் பணி கொள்க.
விட்டுக் கருமம் செயவைத்த பின்னரும் முட்டாது அவரை வியங்கோளல் வேண்டுமால். தொட்டக்கால் மாழ்கும் தளிர்மேலே நிற்பினும் தட்டாமல் செல்லாது உளி.
பொருள். கையினாலே தொட்ட அளவாலேயே வாடிப்போய் விடுகின்ற தன்மையுடைய, மெல்லிய தளிரின் மேலாக நிற்பதானாலுங்கூட உளியானது, தன்னை வேறொருவன் தட்டாமல் அத்தளிரை அறுத்துச் செல்லாது. அதுபோலவே, ஒருவரைத் தகுதியுடையவராகத் தெரிந்து, அவர்பால் பொறுப்பை ஒப்பித்துச் செயலைச் செய்யவைத்தாலும், அதன் பின்னரும் இடையறாமல் அவரை ஏவிச் செலுத்திக் கொண்டேயிருத்தல் வேண்டும்.
பழமொழி. தட்டாமல் செல்லாது உளி.
கருத்து. எவ்வளவு பொறுப்புடைய பணியாளராயினும், எவ்வளவு எளிதான தொழிலிலே அவரைச் செலுத்துவதாயினும், அவரையும் ஏவிக்கொண்டே இருக்க வேண்டும்.
Meaning in brief, no matter how responsible an employee is, or how easy a task he is assigned, he must be constantly enjoined.